நம்முடைய முயற்சி இல்லாமல் இயங்கக்கூடிய இயக்கத்துக்கு பேர் என்னங்க?
இயற்கை.
அப்போ என் மனசுக்கு பேர் என்னங்க?
இயற்கை.
இதில் நல்லா நீங்கள் வந்து பதிய வச்சுக்கணும். உங்கள் மனசு என்பது உங்களுது இல்லை, யாருது?
இறைவனுடைய.
இறைவனுடையது, இயற்கை. இது இயற்கையும் என் மனமும் ஒன்று அப்படிங்கிறதுல நீங்கள் என்ன ஆயிடணும்? கிளியராக அழுத்தமாக நீங்கள் ஸ்டாம்ப் போட்டுக்கணும். அதில் கன்ஃபியூஸே ஆகக்கூடாது. இந்த அறிவை கொண்டு இந்த மனசை கட்டுப்படுத்துவது என்பது ஒருபோதும் முடியாது. நான் குடுகுடுன்னு சூப்பு குடிச்சிட்டு வந்துட்டு என் ஆர்ட்டை அடிச்சிக்காதுன்னு சொன்னால் என் ஆர்ட் என்ன பண்ணும்?
கேட்காது.
அது மாதிரி இந்த அறிவை வச்சுட்டு நான் மனசை எப்படி ஆச்சும் என்ன பண்ணிடலான்னு சொன்னால்
கட்டுப்படாது.
அதெல்லாம் கேட்காம அது அது போக்கில் செயல்படும். அப்படிப்பட்ட ஒரு, ஏன் அது போக்கில் செயல்படும்னா, மனசும் இயற்கையான கருவின்னு சொன்னேன், கடவுள் வழங்கியிருக்கிற கிஃப்ட்டுன்னு சொல்கிறேன். அது நம்மளுதான், கடவுள் தான், கடவுள் இது.
கடவுள்.
ஓகேவா? இயற்கைனா என்ன? இயற்கைனா என்ன? ஒரு கேள்வி. இயற்கைனா என்ன?
தன்னால இறைவனால படைக்கப்பட்ட அனைத்துமே
இல்லை, அப்படி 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 போனால் அது நிறையா போகலாம். நான் சொல்கிறது சும்மா சிம்பிளாக சொல்கிறேன். பஞ்சபூதங்கள் இயற்கைன்னு சொல்லிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வெப்பநிலை ஒரே மாதிரி இருக்கா?
இல்ல, மாறி மாறி.
ஒவ்வொரு செகண்டும் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது. காற்று ஒரு செகண்டு மாதிரி ஒரு செகண்ட் இருக்கா?
இல்ல.
இல்லை. வெப்பமும் ஒன்றும் இல்லை, காற்று ஒன்று மாதிரி இருக்குல்ல. இந்த வானத்தில் ஒரு மாதிரி வானம் இருக்கா?
இல்ல.
இல்லை. வெப்பநிலைக்கா? தண்ணி ஒரு மாதிரி நிற்குதா? ஓடிக்கினே இருக்குது.
ஓடிட்டு.
அந்த மாதிரி மண் ஒரு மாதிரி இருக்கா? மாற்றம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இல்லைன்னா செடி எப்படி அத்தனை வந்து வளரும், அத்தனை நடக்கும். ஆக என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய முயற்சி இல்லாமல் இயங்கக்கூடிய இயக்கத்துக்கு பேர் என்னங்க?
இயற்கை.
அப்போ என் மனசுக்கு பேர் என்னங்க?
இயற்கை.
இதில் நல்லா நீங்கள் வந்து பதிய வச்சுக்கணும். உங்கள் மனசு என்பது உங்களுது இல்லை, யாருது?
இறைவனுடைய.
இறைவனுடையது, இயற்கை. இது இயற்கையும் என் மனமும் ஒன்று அப்படிங்கிறதுல நீங்கள் என்ன ஆயிடணும்? கிளியராக அழுத்தமாக நீங்கள் ஸ்டாம்ப் போட்டுக்கணும். அதில் கன்ஃபியூஸே ஆகக்கூடாது. புரியுதா? நான் யார்? அப்போ அடுத்தது ஒரு கேள்வி, அப்போ நான் யார் அப்படின்னா,
இறைவன்.
இல்லை அது அங்கெல்லாம் போகல, அந்த மாதிரிலாம் சொல்லலை, நாம் இன்னும் வருவோம். இது யாருங்க? இப்போ சூப்பு குடித்தது யார்? இல்லை, நானாக, அது நானாக செஞ்சது தானே. வாலண்டரி, வாலண்டரி தானே. இயற்கை தான் இன்வாலண்டரி. நானாக செய்கிறது சூப் நானாக தானே போய் குடிச்சிட்டு வந்தேன். கை கால்களை என்னுடைய வேலைக்கு பயிற்சி நான் தானே நிறுத்தி விட்டது, நானாக செஞ்சேன்னா அதுவும் நடந்துச்சா? நானாக செஞ்சது. நானாக செய்கிறது பூராந்தான் நான், என் அறிவு.
அறிவு.
Saravanan, சரவணனுடைய நான் அனுபவிப்பவன் சொல்கிறாங்க இல்லையா? அனுபவிப்பவன் Saravanan, நான், எனது அறிவு, எனது புத்தி எல்லாமே என்னங்க?
ஒன்று தான். நீங்கள் புரிஞ்சுக்கிறது தான் சொல்கிறேன். Saravanan என்பதும் அறிவு என்பதும் புத்தி என்பதும் அனுபவிப்பவன் என்பதும் நான் என்பதும் எல்லாமே என்னங்க? ஒன்று தான். மீதி இது ஒன்று, இதுக்கு பேர் என்ன? நேச்சுரல். முடிஞ்சு போச்சு. ரெண்டு தாங்க இருக்குது. இதுக்கு பேர் என்னன்னு சொன்னேன், இன். இதுக்கு பேர் முடிஞ்சு வச்சா தெளிவாக புரிஞ்சிருச்சு தானே? சரி, ரைட். இந்த வாலண்ட்ரியை வச்சு இந்த இன்வாலண்ட்ரியை என்ன பண்ண முடியாது அப்படிங்கிறத மனசு புரிஞ்சிக்கணுமா, இது புரிஞ்சிக்கணுமா?
அறிவு தான் புரிஞ்சுக்கணும்.
இங்கே புரிஞ்சிக்க வேண்டியதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இயற்கையை வந்து அது நம்மளை புரிஞ்சிக்கன்னு சொல்லுதா, நாம் புரிஞ்சிக்கிறோமா?
நாம தான் புரிஞ்சுக்கணும்.
வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, அது வந்து நம்மகிட்ட அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு புரியுதா? புரியுதில்ல சார்? அதை பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ தவிர அது நம்மகிட்ட சொல்லலை. அதனுடைய நடவடிக்கையை பார்த்து நம்ம என்ன தெரிஞ்சு நம்ம நமக்கு தேவையானதை செய்து கொள்கிறோம் அப்படின்னா புரியுதா? ரைட். இப்போது நான் இப்போ சொன்னதின் சாராம்சம், மனசு உடம்பு ரெண்டு வகையாக செயல்படுற மாதிரி மனசு ரெண்டு வகையாக செயல்படுது. இங்கே மனசுக்குள்ளே என்னுடைய முயற்சி இல்லாமல் எண்ணங்களும் உணர்வுகளும் இயற்கையாக எப்படி காற்று மழை அந்த மாதிரி இயற்கையாக வெளிப்படுறது பேர் எண்ணமும் உணர்வுகளும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகேவா? என்ன வெளிப்பட்டிருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் அறிவு. ஓகேவா? இங்கே வந்து ரைட்டு தப்பு வேணும் வேணாம், நெகட்டிவ் பாசிட்டிவ், கெட்டது நல்லது, காம குரோதம் லோபம் மஜம் ஆச்சரியம், என்னென்ன லொட்டு லொசுக்கு இருக்குதோ அதெல்லாம் எதுவுமே இங்கே கிடையாது. நத்திங். நாங்கள் போய் கேள்வியே கேட்க முடியாது. கேள்வி கேட்க முடியாது. ஏன் வெயில் அடிக்கிறேன்னு கேட்க முடியுமா? எப்பா இப்படி காற்று அடிக்கிற, எப்போ அப்படி மழை பெய்கிற, எதையாவது கேட்க முடியுமா? இல்லை நான் சொன்னால் தான் அங்கே ஏதாவது ரெஸ்பான்ஸ் நடக்குமா? அப்படின்னு நடக்காது. அது மாதிரி தான் இங்கே எது வந்தாலும் இது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமோ தவிர இந்த அறிவுனால இங்கே உள்ளே போய் ஒன்றுமே அழிக்கிறதோ மாற்றுறதோ சரி பண்ணுறதோ சேஞ்ச் பண்ணுறதோ எப்படியாச்சும் மாற்றிடலாம், எப்படியாச்சும் சரி பண்ணிடலாம், எப்படியாச்சும் எத்தனை இந்த பிறவி இல்லை, இன்னும் எத்தனை பிறவி ஜென்ம ஜென்மமாக எடுத்தாலும் ஒரு ஆணியும் நடக்காது. இயற்கையை நம்மளால் எதாவது பண்ண முடியுமா சார்? அது மாதிரி என் மனசில் வர்ற எண்ண உணர்வுகளை என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் புரிஞ்சிக்கிறது தான் மிக மிக முக்கியமான சாரம். அப்படி புரிந்து கொள்வதற்கு பேர் தான் என்னங்க? ஞானம். ஞானம்னா என்னன்னா, என் மனதில் வெளிப்படுகிற எண்ணங்களையும் உணர்வுகளையும் எதிர்த்து எனது அறிவினால் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு விளங்கி கொள்வதற்கு பெயர் என்னங்க? அதுக்கு தானே சார் நீங்கள் வந்திருக்கிறீங்க. இப்போ நீங்களாம் தெரிந்து கொண்டீர்களா, தெரிஞ்சுக்கலையா?
இது இன்னும் வகுப்பு நான் பார்ட் ஏ தானே சொல்லியிருக்கேன், பார்ட் பிஏ பேசலையே. இன்னும் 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 பார்ட் பியில் சொல்லுவோம். அதுக்குன்னு இப்போ நம்ம என்ன செய்ய முடியாதுன்னு பார்க்குறதுக்கு பேர் தான் பார்ட் ஏன்னு சொன்னேன். ரைட்டு தானே? அதனால் உங்களை மாதிரி பயங்கர திறமையான இருக்கிறவங்கிறது தான் நாங்கள் இதை தப்பாக சொல்ல, ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொல்ல வரேன். ஓகேவா? இப்போ நம்ம அதை வந்து இது இன்னும் கொஞ்சம் 2-3 இது வழியாக இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன்.